கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாகட்டும். இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே கடந்த வாரத்தின் செய்தி இந்த தொடர்ச்சியை நாம் சிந்திக்கப் போகிறோம். ஒரு விசேஷித்த செய்தி. பெற்றோர் பிள்ளைகள் வேண்டும் வேண்டும் என்று மிக ஆசையாக வளர்ப்பார்கள். ஆனால் வளர்ந்து வருகின்ற வேளையிலே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு, ஒரு வாலிப வயது, திருமண வயது, வேலை செய்கிற வயதிலே அவர்களை என்ன செய்கிறார்கள் என்றால் வெறுப்பதை போல நடிப்பார்கள். வீட்டை விட்டு துரத்துவதை போல அவர்கள் நடிப்பார்கள். நீ வெளில போடா, நீ வீட்டில் இருக்காது, போ, கதவு திறந்திருக்குது என்று பல காரியங்களை சொல்வார்கள். திருமணத்துக்கு முன்பதாகவோ இல்லை என்றால் பிள்ளைகள் திருமணம் ஆன பின்பதாகவோ. எதற்காக என்றால் அவர்கள் பிள்ளைகளை வெறுக்கவில்லை. தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால் தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்து ஜீவ பாதை என்று ஓடுவேன். தாய் தன்னுடைய பாலகனை மறக்க வேண்டும் என்று சொல்லி வேதமே கற்றுக் கொடுக்கின்றது. பெற்றோர் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை பிள்ளைகளை மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் சொந்தமாக ஒரு தொழிலை எடுத்து செய்யவும், தன்னுடைய குடும்பத்திற்கு, மனைவி பிள்ளைகளுக்கான காரியங்களை செய்யவும் அவர்களாலே முடியும். இப்படி ஒரு பறவை கூட தன்னுடைய குஞ்சுகளை அப்படியே வளர்க்கிறதாம். அதை குறித்து தான் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நாம் சிந்திக்க போகிறோம். சீக்கிரமாக வருவோம். கர்த்தருடைய வார்த்தை காத்திருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென்.